ஓட்டு கேட்க வராருன்னு சொன்னாங்க. ஓட்டம் நாங்க போட்டோம். நம்பிக்கையில ஓட்டு போடுறதுக்கு எங்களுக்கு நடு ரோட்ல தான் உட்கார வைக்கணுமா?
வெளியே விட்டுட்டு இடிக்கிறாங்க. எல்லா வீடும் நொறுங்கிடுச்சு சார். நாங்க எங்க சார் போவோம்? நாங்க குழந்தை குட்டிங்களை வச்சு நாங்க வெயில்ல லோல் போடுறோம் நாங்க.
யார் சப்போர்ட் இல்லாத இருக்கிறோம் சார். அவங்கள தான் நம்புனோம் நாங்கள். எங்களை இந்த மாதிரி கை விட்டாரு உதயநிதி தரேன் தரேன்ட்டுன்னு.
சேப்பாக்கம் தொகுதியில் உள்ள மக்களின் வீடுகளை இடித்து திமுக அரசு அநியாயம் செய்வதாக மக்கள் கொந்தளித்து ரோட்டில் அமர்ந்து தர்ணா செய்துள்ளனர். ஸ்டாலின் தான் வராரு, ஓட்டு கேட்க வாராரு சொன்னாங்க. அவரை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டதற்கு எங்களை நடுரோட்டில் உட்கார வைத்து விட்டார் என்றும், எங்களது வீடுகளையெல்லாம் இடிக்கிறார்கள், நாங்கள் எங்கே செல்வோம் என்றும், குழந்தைகளை வைத்துக் கொண்டு வெயிலில் கஷ்டப்படுவதாகவும், யாருடைய உதவியும் இல்லாமல் இருப்பதாகவும், திமுகவை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டதற்கு இப்பொழுது உதயநிதி தங்களை ஏமாற்றி விட்டதாகவும் அப்பகுதி மக்கள் வருத்தத்துடன் தெரிவித்து வருகின்றனர். ஆட்கள் வீட்டில் இருக்கும் போதே எப்படி வீடுகளை இடிக்கலாம் என்றும், உயிருக்கு எந்த மதிப்பும் இல்லையா என்றும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். எங்கள் பகுதிக்கு எம். எல். ஏ.வோ, வட்ட செயலாளரோ யாருமே வரவில்லை என்றும், இவ்வளவு நடந்த பிறகும் யாரும் எட்டிக்கூட பார்க்கவில்லை என்றும் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். தொடர்ச்சியாகவே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து வருகின்றனர். எதற்காக இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்டோம் என்று மக்கள் தினமும் வேதனையுடன் வாழ்ந்து வருகின்றனர் என்று பலரும் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.